உட்கட்சி பூசல், கட்சியில சில சில சலசலப்புகள் இருக்கு, கூட்டணி வந்து சலசலப்பு இருக்குன்னு சொல்லி கருத்து தெரிவிச்சிருக்காங்க. என்ன மாதிரியான சலசலப்பு கட்சியில இருக்கு?
அண்ணா ஒரு நிமிஷம் அண்ணா. நான் ஏற்கனவே சொல்லியிருக்காங்கண்ணே, நான் வந்து அரசியல்ல சில விஷயங்களை கடந்து செல்லக்கூடிய ஒரு மனிதன். காரணம் வந்து நம்ம மாற்றம் நீங்க நிக்கிறோம், அப்ப நம்ம செய்யக்கூடிய நிறைய வேலைகள் வித்தியாசமா தான் இருக்கும். எல்லா வேலைகளும் வித்தியாசமா தான் இருக்கும். காரணம் ஒரு விஷயத்துக்காக நம்ம வந்திருக்கோம், விஷயத்தை செய்யறோம். கட்சி நமக்கு வந்து அந்த அங்கீகாரம், மரியாதை, கூட இருக்கக்கூடிய தொண்டர்கள் கூட நிக்கிறாங்க, அது வேறங்கண்ணா. ஸோ இதுல சில தலைவர்களுக்கு ஒரு ஒப்பீனியன் இருக்கலாம், மாற்று கருத்து இருக்கலாம், அவங்களுடைய பார்வை வித்தியாசமா இருக்கலாம், பேசுவதற்கு உரிமை இருக்கு. நான் எப்பொழுதும் சொல்றதுதான், அரசியல் நீங்க இருந்தீங்கன்னா நாலு பேர் நல்லவன் சொல்லுவாங்க, நாலு பேர் கெட்டவன் சொல்லுவாங்க. கெட்டவன் சொல்ற ஒரு ஒருத்தட்டையும் போய் நான் பதில் சொல்லிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னா என்னுடைய நேரம் அதுக்கு மட்டுமே கழிந்து விடும். அதை விட எனக்கு முக்கியமான வேலை இருக்கிறது. இருபத்தி நாலு மணி நேரம் தான் உங்களுக்கு இருக்கு, எனக்கு இருக்கு. அது ஆரோக்கியமான முறையில செலவிட வேண்டும் என்று யோசிக்கின்றேன்.
Annamalai மாற்றத்தை ஏற்படுத்தவே தமிழகத்துக்கு வந்தவர்.
அதனால் இதையெல்லாம் கடந்து செல்வோம். முக்கியமான விஷயங்கள் கையில் இருக்கு.
அவர் மாற்றியே காட்டுவார்.
இதற்கு நான் பதிலளிக்க விரும்பலைங்கண்ணா.
அவர்.